அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வீ.யோகாஸ்ரீ. சின்ன ஏற்கலை நகராட்சி தொடக்கப்பள்ளியில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். ஒவ்வொரு மாதத்தில் உள்ள சிறப்பு தினத்தை சிறப்பாக நடத்தி வரும் வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் ஐந்தாம் தேதி சர்வதேச ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆசிரியர் பிள்ளைகளை நீக்கி ஒரு மாணவர்கள் முன்னேற கற்றுக் கொடுப்போங்க அப்படின்னு கேட்டா ஆசிரியர் தான். மாதா பிதா குரு தெய்வம். முதல்ல அனைத்து குழந்தைங்களுக்குமே அம்மா அப்பா தேவை. அதன் பிறகு ஒரு குழந்தைங்க நல்வழியில படிச்சு நல்வழியில முன்னேற ஆசிரியர் தேவை. அதன் பிறகுதான் தெய்வத்தையே வணங்குறாங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த ஆசிரியரும் இதுல உண்டு. ஆசிரியர்கிட்ட தான் நம்ம நிறைய விஷயங்களை கத்துக்க முடியும். தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் என பலவற்றை கற்றுக்கொள்ள முடியும். ஒரு மாணவர் வீட்டிலிருந்து செல்லும் போது ஆனா ஆனா தெரிஞ்சிருக்கும், இல்லைன்னா ஏபிசிடி தெரிஞ்சிருக்கும் ஒரு பள்ளியில சேர்க்கும் போது. ஆனா அந்த பள்ளியை விட்டு அந்த மாணவன் வரும்போது ஒரு வினாவிடை எழுதுற அளவுக்கு ஒரு மாணவனை ட்ரைனிங் பண்ணி வச்சிருக்கவங்க தான் ஆசிரியர். ஒரு மாணவன் சொல்றாங்களா, டீச்சர் இதை என்னால படிக்க முடியல டீச்சர், கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உன்னால படிக்க முடியும், உன்னால எதையுமே சாதிக்கலாம் அப்படின்னு ஆசிரியர் தான் மாணவனுக்கு புரியுமாறு சொல்லி கொடுப்பாங்க. நம்ம வீட்டுல இருக்கிற நேரத்தோட அதிக நேரம் பள்ளியில தான் இருக்கும். ஆனா வீட்டுல அவ்வளவு நேரம் இருந்தாலுமே பாதி நேரம் இரவு நேரம் ஆயிரும், அப்ப தூங்கிடுவாங்க. ஆனா அப்ப பெற்றோர்களோட ஆசிரியர்கிட்ட தான் அதிக நேரம் இருக்கும். ஆசிரியர் வந்து நிறைய படக்கதை புத்தகங்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. என்னன்னா ஒரு பாடத்தை நடத்துறாங்கன்னா அதை தெளிவா சொல்லி கொடுப்பாங்க. ஒவ்வொரு மாணவன்கிட்டையும் என்னென்ன தனித்திறமை இருக்கு அப்படின்னு ஆசிரியரால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஒரு பெற்றோர் என்ன நினைப்பாங்க, தன் மகன் இல்லைன்னா மகள் சிறந்த இதுல வரணும், அவன் எல்லாத்துலயுமே கத்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா ஆசிரியர் அப்படி இல்லை. ஒரு மாணவ மாணவி எல்லாத்துலயுமே சிறந்து வரணும், ஆனா அவங்க தனித்திறமையா அவங்களுக்கு நல்ல வெளிக்கொண்டு வரவங்க அப்படின்னு கேட்டா அது ஆசிரியரா மட்டும்தான் இருக்க முடியும். தன் பிள்ளைங்க மாதிரி அனைத்து பிள்ளைங்களையும் கவனிக்கிறவங்க தான் ஆசிரியர். ஒரு எல்லா பிள்ளைங்களும் ஒன்னாவே கருதுவாங்க. என்னன்னா அவங்கள்ட்ட படிச்ச மாணவன் சிறந்த தொழிலுக்கு வரானா அதுதான் ஆசிரியருக்கு ஒரு மாணவன் கொடுக்குற பெரிய பரிசோட அதுதான் ஆசிரியருக்கு மகிழ்ச்சியை தரும். என்னன்னா இதே மாதிரி செப்டம்பர் ஐந்தாம் தேதி சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள ஆசிரியர் தினமா கொண்டாடப்படுது. இந்நன்னாள வந்து குழந்தைங்க வந்து ஆசிரியருக்கு நிறைய பரிசுகள் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களே கட்டுரையெல்லாம் எழுதி ஆசிரியர் கொடுப்பாங்க, கடிதம்லாம் எழுதுவாங்க. இதெல்லாம் அவங்க ஆசிரியர் மேல உள்ள அக்கறையால அவங்க கொடுக்கறது தான். அது மட்டும் இல்ல, பெண் ஆசிரியரான சாவித்ரிபாய் பூலேயும் நம்ம இந்த நாள்ல நினைவு கூறணும். சாவித்ரிபாய் பூலே வந்து காலத்துலலாம் பெண்கள்லாம் படிக்க கூடாது அந்த காலம். அப்ப வந்து சாவித்ரிபாய் பூலே பிறந்தாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு ஒன்பது வயசா இருக்கும்போது பதிமூணு வயதான ஜோதிரா பூலேயை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்ப வந்து பெண்களுக்கு அதான் கல்யாண வயசான காலம். ஜோதிரா பூலே வந்து நல்லா படிப்பாரு. அவர் வந்து அப்ப வந்து படிச்சுட்டு இருப்பாரு. அப்ப வந்து சாவித்ரிபாய் பூலேயை பார்த்து ஜோதிரா பூலே கேட்டாரு, ஏன் பெண்கள் படிக்க கூடாது? என்னோட பெண் ஆண்களோட பெண்கள் என்ன குறைஞ்சவங்களா அப்படின்னு சொல்வாரு. ஆனா சாவித்ரிபாய் பூலே தான் சொல்லுவாங்க, எப்படி பெண்களால படிக்க முடியும்? ஏதோ படிக்க கூடாதுன்னு சட்டம் தான் வந்துட்டே, அதை தாண்டி நாங்க எப்படி படிக்க முடியும் அப்படின்னு சாவித்ரிபாய் பூலே கேட்பாங்க. அதுக்கு சொல்லுவாங்க, ஆனா என்னோட சாவித்திரி எதுல குறைஞ்சவ அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு சாவித்ரிபாய் பூலே நானும் படிக்கிறேன் அப்படின்னு ஜோதிரா பூலே சொன்னதுக்காக அவங்களும் படிச்சு ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்க போவாங்க. அப்போ அவங்க வந்தவங்களாம் சொல்லுவாங்க, பொட்டை பிள்ளைக்கு படிப்பா, என்ன பெண் பிள்ளைங்க படிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் தாண்டி படிச்சாங்க சாவித்ரிபாய் பூலே. அடுத்தது திருப்பி அவங்க என்ன பண்ணாங்க, நீ பெண்களுக்காக ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்கணும் அப்படின்னு ஜோதிரா புலே சொன்னார். உடனே சாவித்ரிபாய் பூலே அதுக்கு நீ ஆசிரியருக்கு ட்ரைனிங் எடுக்கணும்னு சொல்லி நல்ல சாவித்ரிபாய் முழு முயற்சி எடுத்தாங்க. அதெல்லாம் தாண்டி தான் பெண் பள்ளிக்கூடத்தை தொடர்ந்தாங்க. அதுல முதல் முதலா பெண் பள்ளிக்கூடத்தை தொடர்ந்தவங்க அப்படின்னு கேட்டோம்னா அது சாவித்ரிபாய் பூலே, ஜோதிரா புலே மட்டும்தான் இருக்கலாம். அப்ப வந்து அவங்க பள்ளிக்கூடத்தை திறந்து போனாங்க. அப்ப வந்து அவங்க உள்ள பெரியவங்க ஆண்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சாணத்தெல்லாம் கரைச்சி வச்சுக்கிட்டாங்க, கல்லெல்லாம் உருட்டி வச்சுக்கிட்டாங்க. கல்லை சாவித்ரிபாய் பூலே போகும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பெண்களுக்கு முதல்ல படிக்கவே கூடாது, இல்லை வேற பெண்களை வந்து ஆசிரியர் தொழிலுக்கு போகணுமா, இதெல்லாம் பெண்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை, அது போதும், பெண்களுக்கு எதுக்காக கல்வி என்ன அவங்கெல்லாம் கேட்டாங்க. ஆனா சாவித்ரிபாய் பூலே அதெல்லாம் கவனிக்காம அவங்க பாட்டுக்கு போனாங்க. அவங்க மேல சாணியையும் கல்லையும் மாறி மாறி வீசினாங்க. அதெல்லாம் ஜோதிரா புலேட்டு அவங்க சொல்லுவாங்க. அதுக்காக ஜோதிரா புலே சொன்னாங்க, நீ பள்ளியில பாடத்தை கற்பி, நான் உனக்கு என்னன்னா ஒரு புதுசா ஒரு புடவை வச்சிருக்கேன், நீ இந்த இடத்துல இங்க எப்படி போட்டுக்கோ, அங்க போய் பள்ளியில போய் மாட்டிக்கோ சீக்கிரம் போய் அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி சாவித்ரிபாய் புலேயும் பல தடைகளெல்லாம் தாண்டி தான் கல்வி கற்க வச்சாங்க. அவங்க பள்ளிக்கூடத்துலயே மத பிரச்சனை, ஜாதி பிரச்சனைலாம் வந்துச்சு. என்னன்னா ஜாதினா இந்த குறைஞ்ச ஜாதி, மேல் ஜாதி அதெல்லாம் பார்த்தாங்க. அப்போ ஒரு மகர் ஜாதியை சேர்ந்த ஒரு பெண்ணு என்னன்னா இன்னொரு ஜாதியை சேர்ந்த பெண்ணோட நான் உட்கார மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குதான் சாவித்திரிபாய் புலே சொன்னாங்க, இதுதான் உன் இடம், இந்த இடத்துல தான் உட்காரணும், ஜாதி மதம் எதுவுமே இங்க கிடையாது, இது எல்லாருக்கும் சமம் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் சாவித்திரிபாய் புலே கற்பித்தாங்க. அப்போ பெண்கள்லாம் படிக்க இஷ்டம் இல்லை அப்படின்னு சொன்னா அவங்க பாதியிலே என்ன பண்ணிடுவாங்க, பள்ளியை விட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் சாவித்திரிபாய் புலே பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பள்ளியை கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பள்ளியோட சிலபஸை மாற்றி மாணவர்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதை எடுத்துட்டு வந்தவங்க தான் சாவித்திரிபாய் புலே. அந்த காலத்துலலாம் அடுப்போதும் பெண்களுக்கு கல்வி எதற்காக என்று கேட்ட ஆண்களையே மாத்தி காட்டினவங்க அந்த பள்ளியில படிச்ச மாணவர்கள். அவங்க என்னன்னா ஜாதியை பத்தி மத ஜாதியை சேர்ந்த ஒரு பெண் எழுதியிருக்காங்க கட்டுரை. அதுல நல்ல ஒரு பரிசு பெற்றாங்க. அப்பதான் சாவித்திரிபாய் புலேக்கு மிகவும் சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க வந்து ஒரு பொம்மைய பரிசா அளித்தாங்க ஜோதிபா புலே. அதுக்கு அந்த பெண்ணும் என்ன சொன்னாங்க, இல்லைங்க ஐயா, இது எனக்கு வேணாம் ஐயா, நீங்க எனக்கு பொம்மையா வேணாம், எங்க பள்ளிக்கு நீங்க ஒரு நூல புத்தகத்தை வெளியிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஜோதிபா புலேக்கும் சாவித்திரிபாய் புலேக்கும் ரொம்ப சந்தோஷமாயிட்டு, என்னன்னா ஒரு பெண்களால இதை கேட்க முடியுமா அப்படின்னு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு உடனே அந்த நாளிலே அவங்க புத்தகம் வெளியிட்டாங்க. அவங்க வந்து மாணவர்களா கதை புத்தகம்லாம் படிச்சாங்க. அந்த காலத்துலயும் மாணவர்களை சிறந்து படிக்க வச்ச சாவித்திரிபாய் பூலேயையும் நம்ம இந்த நாள்ல நினைவு கூறணும். அது மட்டும் இல்ல, இப்ப சமீபத்துல நடந்த ஒரு கதை தான் இது. இது உண்மையாவே நடந்திருக்கு. இதை நம்மளாலே பார்க்க வியப்பா இருக்கும். என்னன்னா, ஒரு ஏழை மாணவர் இருந்தாங்க. அவங்களுக்கு சின்ன வயசா இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சித்தி சித்தப்பா வளர்ப்புலதான் அவங்க வளர்ந்தாங்க. அப்போ வந்து பள்ளிக்கு போகும்போது அவங்க என்னன்னா தினமும் மயக்க அடிச்சு விடுவாங்க. அவங்க சித்தி சித்தப்பாலாம் ஒழுங்கா சாப்பாடு போடுறது இல்லை, என்னன்னா அவங்க பாட்டுக்கு அனுப்பி விடுவாங்க. அப்போ வந்து அவர் மயக்க அடிச்சுட்டே விழுந்துட்டு இருப்பாரு. அப்போ உடனே அவங்க ஆசிரியர்லாம் பார்த்தாங்க, ஏன் அவங்க மயக்க அடிச்சு விழுந்துட்டே இருக்காரு அப்படின்னு அவங்க பாட்டிகிட்ட கேட்பாங்க. அதுக்கு அவங்க பாட்டி சொன்னாங்க, இவருக்கு சின்ன பிள்ளையா இருக்கப்ப அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க, அதனால எங்க சித்தி சித்தப்பா தான் வளர்க்குறாங்க, அவங்க அந்த அளவுக்கு வளர்க்கவும் மாட்டுறாங்க, என்னன்னா சாப்பாடுலாம் கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. உடனே ஆசிரியர் சொன்னாங்க, காலை உணவு திட்டத்துல போய் சாப்பாடு வாங்கி சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவரை சாப்பாடெல்லாம் வச்சாங்க. அதுக்கப்புறம் மதிய சாப்பாடெல்லாம் அங்கே சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க ஆசிரியர் வந்து பருப்பு சாதம் அவங்களே செஞ்சு அவருக்கு கொடுத்துட்டாங்க. இப்படி சிறப்பு வாய்ந்தவங்களும் ஆசிரியர் இருக்காங்க. அவருக்கு படிக்க தேவையான புத்தகம், அதுக்கப்புறம் நோட்டு, பேனா, பென்சிலு அப்படின்னு எல்லாத்தையுமே ஆசிரியரே வாங்கி கொடுத்தாங்க அவரோட கஷ்டத்தை புரிந்து. அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு ஒரு அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் ஒரு பள்ளியில படிச்சு முடிச்சாரு. அடுத்தது நான் ஏழு எட்டு ஒன்பதாம் பத்தாம் வகுப்பு வரைக்கும் வேற பள்ளியில படித்தேன். அங்கேயும் அனைத்து ஆசிரியரும் எங்களுக்கு சப்போர்ட்டாக நிறைய சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து புத்தகம்லாம் இலவசமாகவே கொடுத்தாங்க அவருக்கு. அதுக்கப்புறம் பன்னெண்டு அவர் பன்னெண்டாவதெல்லாம் முடிச்சு நல்லா படிச்சு முடிச்சாரு. காலேஜ் படிச்சாரு. அது நிறைய நிறைய மதிப்பெண்கள் எடுத்தாரு. அப்போலாம் அவங்க ஆசிரியர் தான் அவருக்கு நோட்டு, பேனா எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க, எல்லா ஆசிரியருமே. அப்போ வந்து அவங்க ஆசிரியர் கேட்டாங்க, நீ யார் ஆக போறேன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்னாராம், நான் வந்து உங்களை மாதிரி ஆசிரியர் ஆக போறேன்னு சொன்னாராம். அதுக்கு அவங்க ஆசிரியர் சொன்னாங்கன்னா, நீ நிறைய மதிப்பெண்கள் எடுத்திருக்க, நீ நல்ல சிறந்த தொழிலுக்கு வரணும், அதுதான் என் ஆசைன்னு சொன்னாங்க. அவரும் ஆசிரியர் தான் அவர்னு சொன்னாரு. ஆசிரியர் சொல்றேன்டா அப்படின்னு சொன்னாரு. உடனே அவரும் நான் மருத்துவர் ஆகணும்னு சொல்லி அந்த அந்த ஊருக்கு
நீட்டு தேர்வு நீட் தேர்வு.
நீட் தேர்வுல வந்து அதிக மதிப்பெண்கள் பெற்று மருத்துவர் ஆகினாரு. அந்த ஊர்லயே அவர் வந்து இலவசமா மருத்துவமனை பார்த்தாரு ஏழை எளிய மக்களுக்கெல்லாம். இப்படி அவர் வந்து ஆசிரியர் தினம் அன்று அவங்க பள்ளிக்கூடத்துல போய் அவரே பாடம் நடத்துறாங்க. இதே மாதிரி ஒரு சில இடங்கள்லயும் நடந்து வந்துட்டு தான் இருக்கு. என்னன்னா, அவங்க பள்ளியில படிச்ச மாணவர்கள் வந்து வேற தொழில மருத்துவரா இருக்கட்டும், சயின்டிஸ்டா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே அவங்க வந்து அவங்க படிச்ச பள்ளியில பாடம் நடத்துறாங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த ஆசிரியர் இருக்கிறதுனாலதான் ஒரு மாணவர்கள் சிறந்து விளங்குறாங்க. இப்போ ஒரு மாணவர் சயின்டிஸ்ட் ஆகட்டும், டாக்டர் ஆகட்டும், யாராகட்டும், அது இந்த மாணவனை உருவாக்குறது ஒரு ஆசிரியருக்கு அப்புறம் தான் பெற்றோர் கூட சொல்லலாம். அப்படி சிறப்பு வாய்ந்த ஆசிரியரை நினைவு கூறும் வகையில் வாகை தமிழ்ச்சங்கம் ஒவ்வொரு மாதத்தின் சிறப்பையும் போற்றி அதை பற்றி எங்களுக்கு கருத்துரை வழங்க வாய்ப்பளித்ததால் நாங்கள் நிறைய விஷயங்களை அறிந்து கொள்ள முடிகிறது. இப்போ எங்களுக்கு வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.